முருகப்பெருமான் சதாசிவனின் முழுமை ஐந்து முகங்களின் வழியாக நான்கில் இருந்து நான்கு வேதங்களும் ஐந்தாவது திருமுகத்திலிருந்து ஆகமங்களும் மலர்ந்தருளின. இதில் ஆறாவது திருமுகம் என்ன சொல்ல வேண்டும், எதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த ஐந்து திருமுகங்கள் வழியாக சாத்திரங்களை வெளிப்படுத்தினாரோ அந்த உள் உணர்வு இன்னர் ஸ்பேஸ் ஆறாவது திருமுகத்தின் வழியாக வெளிப்பட்டது.
சுப்பிரமணிய ஞானமும் சுப்பிரமணிய பக்தியும் சுப்பிரமணிய விஞ்ஞானமும் இவை அனைத்தையும் தொகுத்து ஆறு நாட்கள் சத்சங்கங்களாக அளிக்க இருக்கின்றேன். இந்திய நேரப்படி மாலை ஏழிலிருந்து ஒன்பது வரை கந்தர் அனுபூதியும் அனுபவமும் என்கின்ற தலைப்பிலே ஸ்கந்த சஷ்டி சத்சங்கம் நிகழப்போகின்றது. முருக பக்தியை அனுபவிக்கவும் முருகப் பெருமானை அனுபவிக்கவும் அனுபூதியாய் அடையவும் வாருங்கள்.